அன்பு நண்பர்கள் யாவருக்கும் அன்புடன் என் இரவு வணக்கம். வீண் புகழ்ச்சி. தன்னை மற்றவர்களிடம் பெரியவனாய் எல்லாவற்றிலும் நல்லவனாய் வல்லவனாய் காண்பிப்பது, அதனால் அவர்களுக்கோ மற்றவர்களுக்கோ எந்த ஒரு பயனும் இல்லை என்பதுதான் உண்மை. ஆனால் அவர்கள் அதைத்தான் விரும்புகின்றனர். வீண் புகழ்ச்சி இல்லை என்றால் அவர்களால் வாழ்க்கை நடத்த முடியாது. ஏனெனில் அவ்வாறு அவர்கள் அவ்வாறு பழகிவிட்டதால் அதுதான் வாழ்க்கை என்று அவர்களுக்கு ஆகிவிட்டது. அவ்வாறு வீண் புகழ்ச்சி மூலம் ஒரு மனிதன் என்னவெல்லாம் பெற்றுக்கொண்டான் என்பதை நான் சொல்கிறேன், கேளுங்கள். முன்னொரு காலத்தில் ஓஹோ ராமன் என்று ஒருவன் வாழ்ந்து வந்தான். அவன் எப்பொழுதும் தன்னை பற்றி ஓஹோ என்று புகழ்ந்து கொண்டே பேசிக்கொண்டே இருப்பான். இருந்தாலும் அவ்வூரில் மேலும் பலர் ராமன் என்ற பெயரில் வாழ்ந்து வந்த வந்ததால் அவ்வூர் மக்கள் அடையாளத்துக்காக அவனை ஓஹோ ராமன் என அழைத்து வந்தனர். ஓஹோ ராமன் அரண்மனையில் சமையல் வேலை, குதிராலய வேலை, பாத்திரம் கழுவுதல், துணிகளை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமாக எடுபிடி வேலைகளை செய்து வந்தான். அதனால் தனது தெரு நண்பர்களிடம் அரண்மனை முழுவதும் தானே மேற்பார்வை அலுவலர் என்றும் தனக்கு கீழே நூறு பேர் வேலை செய்கிறார்கள் என்றும் கூறிக்கொண்டிருந்தான். மன்னரிடம் தனக்கு மிகுந்த செல்வாக்கு இருப்பதாகவும் முக்கிய விஷயங்களில் மன்னர் தமிழ் என்றும் கூறுவான். மகாராணியார் நோய்வாய்ப்பட்ட சமயத்தில் அரண்மனை வைத்தியர் கொடுத்த மருந்தில் குணமாகாத நோய் தான் வைத்து கொடுத்த மிளகு ரசத்தால் குணமானது என்றும், அதனால் மகாராணி ராமனின் கைப்பக்குவமே பக்குவம் என்று அவனை புகழ்ந்ததாகவும் பொய் கூறினான். ஒரு சமயம் அரண்மனை உப்பருகில் விளையாடி கொண்டிருந்த இளவரசர் தவறி கீழே விழுந்து விட்டதாகவும், தான் கையால் தாங்கி பிடித்து அவர் உயிரை காப்பாற்றியதாகவும், இதனால் மன்னர் தனக்கும் தன் குடும்பத்தினருக்கும் கூடிய விரைவில் விருந்தளிக்க இருப்பதாகவும் எல்லாரிடம் கூறிக்கொண்டிருந்தான். இப்படியாக நாளொரு பொய்யும் பொழுதொரு வண்ணமாக புனைக்கதையாக கூறி வந்தான். ஆனால் அவன் மனைவியோ அவன் பொய் கூறுவதை மிகவும் வெறுத்தாள். ஏன் இப்படி தேவையில்லாமல் பொய் கூறுகிறீர்கள்? இதனால் நமக்கு என்ன லாபம்? உங்கள் தற்பெருமையாலும் பொய்யாலும் ஒரு நாள் நமக்கு தீங்குதான் நேரும் என்று கூறி கண்டிப்பாள். ஆனால் ராமனோ திருந்த மாட்டான். அவன் வாயிலிருந்து வரும் வார்த்தைகளில் உண்மை எது பொய் என்பது கூட அவனுக்கே தெரியாது. மக்கள் நம்ப வேண்டும் என்பதற்காக பகட்டாட ஆடை அணிந்து கொண்டு வேலைக்கு செல்வான். அரண்மனை சென்றதும் பணியாளர்களுக்கு சீருடைய பணியாளர்களுக்கான சீருடை அணிந்து கொள்வான். அவன் ஊரை விட்டு தள்ளி ஒதுக்குப்புறமான தெருவில் ஒரு எளிய ஓலை குடிசையில் வாழ்ந்து வந்தான்.
மக்களில் சிலர், அரண்மனையில் உயர்ந்த பதவியில் இருக்கும் நீங்கள் இந்த குடிசையில் வசிப்பது ஏனோ என்று கேட்டார். நான் எளிமை விரும்பி எனக்கு ஆடம்பரமே பிடிக்காது, என் தகுதிக்கும் திறமைக்கும் மன்னரே எனக்கு வீடு கட்டி தருவதாக கூறினார், நான் தான் வேண்டாம் என்று கூறிவிட்டேன் என்றெல்லாம் அளந்து கொண்டிருப்பான். இப்படி இருக்கையில் ராமன் ஒரு நாள் தனது வேலை முடித்து வீடு திரும்பி கொண்டிருந்தான். அன்று எங்கும் இருள் சூழ்ந்து காணப்பட்டது. ராமன் வசித்த தெருவில் முதல் வீடு குயவர் ஒருவருடையது. அவர் மண்பானைகளை ஒன்றன் மீதாக ஒன்று அடுக்கி வைத்திருந்தார். நன்கு தின்று கொழுத்த பெருச்சாளி ஒன்று அப்பானைகளுக்கிடையே ஓடியது. இதனால் அடுக்கி வைத்திருந்த பானைகளில் சில கீழே விழுந்து உடைந்தன. திடீரென்று பானைகள் உருண்டு விழுந்ததை கண்ட ராமன் பயந்து ஓடத் தொடங்கினான். பானைகள் உடைந்த சத்தத்தை கேட்ட குயவர் வீட்டுக்குள்ளிருந்து வெளியே வந்து பார்த்தார். பானைகளில் சில உடைந்திருப்பதையும் ராமன் வேகமாக ஓடிக்கொண்டிருப்பதையும் கண்ட அவர் அவன் அருகே ஓடச் சென்று என்ன ஆச்சு என்று கேட்டார். அவரிடம் தான் பயந்திருப்பதை காட்டினால் அவமானம் என்று கருதியதாலும் பொய் சொல்லியே பழக்கப்பட்டதாலும் பல நாட்களாக இங்கு திருட்டு பயல் உலவிக் கொண்டிருக்கிறான். அவன் உங்கள் வீட்டு பானைகளை திருட முயற்சிக்கும் பொழுது நான் வந்து விட்டேன். என்னை கண்டதும் பயந்து போய் பானைகளை கீழே போட்டுவிட்டு ஓடிவிட்டான் என்று கூறினான் ராமன். இதை கேட்ட குயவரும், ஆமாம் ஐயா, பல நாட்களாக என் பானைகளின் எண்ணிக்கை குறைந்து கொண்டே வருகின்றன. அந்த திருட்டு பயல் மட்டும் என் கையில் கிடைத்தால் தோலை உரித்து விடுவேன் என்று கூறினார். இவர்கள் பேச்சு குரலை கேட்ட அக்கம் பக்கத்து வீடுகளை சேர்ந்தவர்கள் அங்கு கூடினார்கள். உண்மையிலே அத்தெருவில் சில நாட்களாக பொருட்கள் திருடு போய்க் கொண்டிருந்தன. எனவே அங்கு கூடியிருந்தவர்கள் அன்று இரவே எப்படியாவது அந்த திருடனை பிடித்து விட வேண்டும் என்று முடிவு செய்தனர். இதை சற்றும் எதிர்பாராத ராமன் வியர்த்து வெளிரி போனான். இதற்கிடையில் குயவர் வீட்டு விட்டு நகர்ந்த பெருச்சாளி வேகமாக காய்ந்த சருகுகளின் மீது ஓடி அடுத்த வீட்டு சுற்று சுவர் மீது ஏறி தொப்பென்று கீழே குதித்தது. இதை சத்தத்தை கேட்ட அங்கிருந்த கூட்டம், டே யாரடா அது, நீ எங்கு போனாலும் உன்னை விடமாட்டோம் என்று கூறிக்கொண்டே வீதிகளில் ஓட ஆரம்பித்தனர். இவர்களின் சத்தத்தை கேட்ட பெருச்சாளி பயந்து போய் இருட்டில் அங்கும் இங்கும் ஓடியது. இதனால் அந்த வீட்டின் சுவரில் சாய்த்து வைக்கப்பட்டிருந்த சவுக்கு கம்புகள் சரிந்து விழுந்தன. கம்புகளில் ஒன்று வெளியே பானையில் வைக்கப்பட்டிருந்த மற்றொரு மண் சட்டியின் மேல் விழுந்தது. இதனால் பானை உடைந்து தண்ணீர் தரையெங்கும் கொட்டியது. இந்த ஓசையை கேட்டு தெருநாய்கள் குரைக்க ஆரம்பித்தன. இதனால் அந்த வீட்டுக்குள் தூங்கி கொண்டிருந்த கையில் தடியுடன் ஒருவர் ஓடி வந்தார். இப்பொழுது இருபது பேர் கையில் தடியுடனும் தீப்பந்தங்களுடன் இல்லாத திருடனை பிடிக்க வெறியோடு அங்கும் இங்கும் ஓடினர். அவர்களுக்கு பயந்த பெருச்சாளி இப்பொழுது ராமன் வீட்டு சுற்றுச்சுவரின் மீது ஏறி ஒரு வைக்கோல் போரின் அருகே குதித்தது.
மேல் தூங்கிக் கொண்டிருந்த பூனை விழித்தெழுந்து பெருச்சாளியை பிடிக்க ஓடியது. இதனால் வைக்கோல் போர் அசைய ஆரம்பித்தது. இதை கண்ட அத்தெருவாசிகள் ராமன் வீட்டருகே ஓடி வந்தனர். இதற்குள் பெருச்சாளி வேகமாக ஓடி சாக்கடைக்குள் சென்று மறைந்து கொண்டது. மனிதர்களை கண்ட பூனை இருட்டில் எங்கோ சென்று விட்டது. அந்த திருட்டு பயல் வைக்கோல் போருக்குள்ளதான் ஒளிந்து கொண்டிருக்கிறான் என்று கூட்டத்தில் ஒருவர் கூறினார். நிலைமையின் விபரீதத்தை உணர்ந்த ராமன், ஐயா, உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி. இந்த இருட்டில் தூங்காமல் என்னுடன் நீங்களும் திருடனை பிடிக்க அலைந்தீர்கள். அந்த திருடன் இப்பொழுது என் வீட்டில் ஒளிந்து கொண்டிருக்கிறான். நான் மன்னரின் படை வீரர்களுக்கு மல்யுத்த பயிற்சி அளிப்பவன். களவுமாக கையுமாக பிடித்து நான் ஒப்படைத்து விடுகிறேன். நீங்கள் எல்லாரும் அவரவர் வீடுகளுக்கு செல்லுங்கள் என்று கட்டளையிடாத குறையாக கூறினான். அதை கேட்ட கூட்டத்தினர், இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு விட்டு அவன் முகத்தை பார்க்காமல் போவதா? அவனை எங்களிடம் ஒப்படைத்து விடுங்கள், நாங்கள் பார்த்து கொள்கிறோம் என்று கூறினார். இவர்கள் இப்படி பேசிக் கொண்டிருக்கும் பொழுதே கையில் தீப்பந்தம் ஏந்திய ஒருவர், அவன் நீங்கள் பேசிக் கொண்டிருந்தால் மறைந்து விடுவான். இந்த வைக்கோல் போருக்குள் ஒளிந்து கொண்டிருக்கும் அவனை எப்படி வெளியே கொண்டு வருவது என்று எனக்கு தெரியும் என்று கூறி தன் கையில் இருந்த தீப்பந்தத்தை வைக்கோல் போரின் மீது எறிந்தார். இதனால் வைக்கோல் போர் திகு திகு திகுவென தீப்பற்றி எரிய தொடங்கியது. வைக்கோல் போர் திடீரென்று எரிய தொடங்கியுடனே கண்ட ராமனின் மனைவியும் மகனும் அலறி அடித்து கொண்டு வீட்டை விட்டு ஓடி வந்தனர். காற்று வேகமாக அடித்ததால் வீட்டு கூரையின் மீதும் தீப்பற்றி கொள்ள ஆரம்பித்தது. இப்பொழுது ராமன் செய்வதறியாது திகைத்தான். தன் மனைவியின் முகத்தை பார்க்க துணிவில்லாமல் தலை குனிந்தான். அங்கு கூடியிருந்த மக்கள் ராமனின் மனைவியிடம், அம்மா, கவலைப்படாதீர்கள். இந்த பகுதியில் வெகு நாட்களாக அலைந்து கொண்டிருந்த திருடனை பிடிக்கவே நாங்கள் தீ வைத்தோம். இந்நேரம் அவன் எரிந்து சாம்பலாகி இருப்பான். மன்னரிடம் உங்கள் கண கணவருக்கு இருக்கும் செல்வாக்கு மன்னரே உங்களுக்கு வேறு வீடு கட்டித் தருவார் என்று கூறினார். ராமன் தான் கூறிய ஒரு சிறிய பொய்யின் விளைவை எண்ணி வருந்தினான். தன் மனைவியை சமாதானப்படுத்துவது எப்படி என்று தெரியாமல் தவித்தான். அன்பு நண்பர்களே, வீண் புகழ்ச்சி விபரீதத்தில்தான் முடியும் என்பதை நீங்கள் புரிந்து கொண்டீர்களா? புகழ்ச்சி நம்மை குறித்து நாமே சொல்வதல்ல, நம்மை குறித்து பிறர் பேசுவதே புகழ்ச்சி. மேலும் வேதம் இவ்வாறு கூறுகிறது, தன்னை உயர்த்துகிறவன் தாழ்த்தப்படுவான், தன்னை தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான். மத்தேயு இருபத்தி மூன்று பன்னிரண்டு. இன்றைய கதையில் தன்னைத்தானே உயர்த்தி தன்னை பெரியவனாக்கி ஒன்றுமில்லாத ஒரு சிறிய எலியின் நிமித்தம் தான் தங்கியிருந்த அந்த குடிசை வீடு பறிபோனது. அதுவே அவன் தன்னை ஆரம்பத்திலேயே தாழ்த்தியிருந்தால் நிச்சயம் அந்த ஊரின் ஜனங்கள் அவனுக்கு ஒத்தாசையாக இருந்திருப்பார்கள். எனவே இதை கேட்கிற நாமோ தேவனிடத்தில், கடவுளிடத்தில் நம்மை தாழ்த்தி நம்மை கடவுளிடம் அர்ப்பணித்து அவரிடம் இருந்து கிருபைகளை பெற்றுக்கொள்வோம். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். நன்றி.